பொருள் அப்படிங்கிறது வந்து சுக்கிரன், பணம் அல்லது சேமிக்கக்கூடிய பணம் என்பது செவ்வாய், சொத்துக்கள் என்பது புதன். இந்த மூணு கிரகங்களோட எந்த கிரகம் வந்து சேர்ந்து வக்கரமோ பரிவர்த்தனையாக இருந்தால் கண்டிப்பாக இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இழப்பை கொடுத்துட்டு போயிடும். அப்போ எப்போ கொடுக்குன்னா அந்த அந்த காலங்களில் வந்து நிறைய நகைகளையோ நிறைய எக்ஸ்பென்சிவான பொருள்களையோ நீங்கள் ஒரு ஒரு அதிகமாக ஹேண்டில் பண்ணாமல் இருக்கலாம். அல்லது ஏதாச்சும் பொருள்களை எங்கேயாச்சும் வைக்கிறோன்னா எழுதி வச்சுட்டு வைக்கலாம். நம்ம ஒரு அவேர்னஸாக இருக்கிறது, நம்ம ஒரு அவேர்னஸாக இருந்தோம்னா அதுலேருந்து கொஞ்சம் பாதுகாக்கலாமே தவிர போகிறதுங்கிறது போகத்தான் செய்யும். நீங்கள் நினைக்கிற மாதிரி திடீர்னு ஒருத்தவங்களுக்கு நோய், பெரிய நோய் வந்து அறுவை சிகிச்சைக்கு எல்லா பணமும் போயிடும். சரிங்களா? நிறைய பேர் நல்லா சேமிச்சிட்டே வருவாங்க.
வீடெல்லாம் வித்து.
ஆமாம், நிறைய பேர் நல்லா சேமிச்சு நல்லா வருவாங்க. பெரிய அறுவை சிகிச்சை பெரிய பிரச்சனை நடந்துடும். அந்த அம்மா வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் பெட் ரிட்டன் ஆயிரும். எல்லா செலவும் எல்லாமே செலவு பண்ணி போயிடும். அப்போ இதுவும் ஒரு இழப்பு தானே. அப்போ இதெல்லாம் உங்களால் என்ன செய்ய முடியாதுங்க, சரி செய்ய முடியாது. அப்போ வந்து செவ்வாய் திசையில் இந்த மாதிரி இழப்புகள். ஒரு ஜாதகத்தில் கேது பலமாக இருந்தால் ம மரபு மருத்துவர்கள் கொடுக்கலான்றது விதி. ஆனால் எல்லாத்துக்கும் நம்ம அப்ளை பண்ண முடியாது இல்லைங்களா?
இல்ல அப்படி ஒண்ணு இருந்ததா சார்? இந்த மரு
இல்லைங்க, இருக்குங்க, இப்பயும் இருக்குங்க. கேதுங்கிறது மரபு மருத்துவம். மரபு மருத்துவம்னா உடம்புக்கு நோயின்னு வந்துட்டா நம்ப வேண்டியது மருத்துவரை தான். அங்கே நீங்கள் என்ன செய்யலாம்னா இது என்ன மாதிரி கண்டிஷனில் போகும்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அவர் இறந்துருவார்னு எனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், நான் என்ன சொல்லுவேன்?
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஜாதகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிட கலையரசு rajanadi ka parthipan அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க, நல்லா இருக்குங்க.
சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இப்போ நிறைய பேர் வந்து அவங்களுடைய பணம் இழக்கிறது, ஒரு நூறு ரூபாயா இருந்தாலும் சரி, பணம், நகை, ஒரு தங்க திருகாணி தொலைக்கிறது, தொடர்ந்து இந்த மாதிரி அவங்களுக்கு இழப்புகள், நிறைய பேர் வீட்டுல வந்து திருட்டுகள் நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதற்கு ஏதாவது ஜாதக அமைப்பு இருக்கா சார்?
ஓகே, இப்போ தொலைக்கிறதுல ரெண்டு மூணு டைப் ஆஃப் தொலைக்கிறது இருக்குது. நான் கொண்டு போய் தலகலாகத்தான் குதிப்பேன்னு கவுண்டமணி சொன்ன மாதிரி சேரில் போடுறது, அப்புறமா வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு எட்டு எட்டாயிரம் ரூபா வட்டிக்கு வாங்க வட்டி கொடுக்குறது.
ஷேர்ல போடுறதெல்லாம் நல்லது தானே சார்? ஒரு investment டா சின்னதா போடுறது தானே சார்?
ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பவராக இருந்தால் நீங்கள் எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் சேரில் பணம் போட்டிங்கன்னா ஊற்றி மூடிடும் ஒன்று. அதுக்கப்புறமா வந்து இந்த இப்போ டிஜிட்டல் கோல்டு வாங்க வேணாம்னு சொல்கிறான் கவர்மெண்ட்டு, இவங்க வாங்குவாங்க, ஓகேங்களா? ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியும் விஞ்ஞானின்னு வாங்குவாங்க. இந்த மாதிரி அன்சேஃபான முதலீடுகள் இது எல்லாமே வந்து ஒரு இழப்பு தான் இல்லைங்களா? நீங்கள் வந்து ஒரு பக்கமாக திருட்டு அல்லது தொலைஞ்சு போயிடுறது, இந்த ரெண்டும் தனி. இது வந்து இதுக்கும் நம்மளுடைய அவேர்னஸுக்கும் தொடர்பு இல்லை, சரிங்களா? ஏன்னா என்ன அவேர்னஸாக இருந்தாலும் நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடிய பொருளையோ இல்லை பாக்கெட்டில் வச்சிருக்கக்கூடிய பொருளோ ஒன்று தொலைஞ்சிடலாம், இல்லைன்னா திருடு போயிடலாம். ஏன்னா நம்மளே எங்கேயாச்சும் மிஸ் பண்ணிட்டு அது இருக்கலாம் எங்கேயாச்சும், நம்மளுக்கு தெரியாமல் அது ரொம்ப வருஷமாக இருக்கலாம். இப்படி தான் நம்ம எடுத்துக்கலாமே. இது வந்து நம்மளுடைய புத்திசாலித்தனத்துக்கும் நம்முடைய அவேர்னஸை கடந்தது.
இது நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இந்த இதுக்கப்புறமா இருக்கிறது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சே என்ன செய்கிறோம், தலகளாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு கவுண்ட் பண்ணி தூக்கத்திலே குதி குதிக்கிற மாதிரி. இது ரெண்டும் தனித்தனி. இந்த தலகளாகத்தான் குதிப்பேன் கேஸ் இருக்கு இல்லைங்களா, தெரிஞ்சு நாம் முதலீடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து செவ்வாய் வந்து வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பாக இருப்பது. அடுத்து நாடு முழுக்க செவ்வாய் இருக்கிறது. செவ்வாய்க்கு ஒன்னஞ்சு ஒன்பதுல கேதுவோ ராகுவோ இருக்கிறது. செவ்வாய்க்கு அடுத்த கட்டத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கிறது. இந்த கண்டிஷன் வந்து இவங்க காசை முதலீடு செஞ்சு தோத்துருவாங்க. சரிங்களா? அப்போ இது வந்து ஒரு தோல்விக்கான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு இருந்தால் யாருமே share market பக்கம் போகாதீங்க. ஒருத்தர் கேட்பார், சார் எனக்கு இது இருக்குது, என் பொண்டாட்டிக்கு இல்லை, என் பொண்டாட்டி பேரில் போடலாமா அப்படின்னா, உன் பொண்டாட்டி பேரில் யார் உன் காசு தானே போட போகிற, நீ வந்து அப்படின்னா ஓ நீயும் உன் பொண்டாட்டியும் வேறு வேறன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியான்னு கேள்வி கேட்க வேண்டியது. பொண்டாட்டியும் நீயும் ஒன்று தான், ஒரு குடும்பம்னு வந்துட்டான். குடும்பம்னு வரப்போ ரெண்டும் ஒரே குடும்பம் தான். அப்போ உங்கள் ஜாதகம் அவர், அவர் ஜாதகம் உங்கதுன்ற மாதிரி எப்படி போட்டாலும் காசு போயிடும்.
இது குறிப்பா இது நிறைய இடங்கள்ல உண்டு சார். உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா? உங்க குழந்தை பேர்ல, உங்க வைஃப் பேர்ல?
இல்லை அதாவது ஆமாம், அதாவது வந்துங்க என்னென்னா ஏமாத்துறது. அப்போ இந்த உப்பு டப்பாவில் சர்க்கரைன்னு எழுதி வைக்கிறது, சர்க்கரை டப்பாவில் உப்புன்னு எழுதி வச்சோன்னா வரக்கூடிய எறும்புலாம் ஏமாந்துருன்ற மாதிரி ஒரு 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 சூப்பர் பிளான் இது. ஓகேங்களா? எவன் பேரில் போட்டாலும் நம்ம காசு தானே, மொத்தம் ஜோலி முடிஞ்சுன்றதை புரிஞ்சுக்கணும். இது தொலைஞ்சு போகிறது அப்படிங்கிறது வந்து இந்த குரு ராகு, குரு மேலே ராகு. அப்போ குரு இருக்கக்கூடிய ராசிக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல ராகு கோச்சாரத்தில் போகிறது வந்து இழப்புகளை ஏற்படுத்தும். கேது போகிறது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான இடத்த சின்ன சின்ன எக்ஸ்பெ ஒரு டிவி உடஞ்சிடுறது, ரிமோட் உடஞ்சிடுறது, போர்டு போயிடுறது, இந்த மாதிரி வந்து ஒரு இழப்பு. ஆனால் அவர் ஒரு குறிப்பிட்ட அளவு இழப்பை சரி பண்ணால் சரி போயிடும். குரு மேலே ராகு போகும்போது இழப்புகளை கொடுக்கும். அது என்ன மாதிரி இழப்புனா, ஒரு பொருள் காணா போயிடலாம், ஏதாச்சும் ஒரு மிஸ் ஆயிடலாம், திருட்டு போயிடலாம், சில நேரத்தில் உயிராபத்துகளே ஏற்படுத்தலாம். அப்போ இழப்புகள் அப்படிங்கிறது பொதுவாக யார் எல்லா ஜாதகத்திலையுமே குரு மேலே ராகு போகிறப்ப, குரு உள்ள ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் கோச்சார ராகு போகிறப்ப ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தும். அந்த கோச்சாரங்களில் யா ஏதாச்சும் அடி வாங்கியிருக்கா ஜாதகத்துலன்னு பார்த்து அப்படி அடி வாங்கியிருந்தா அந்த அந்த உறவு காரகத்துவங்கள் போகும். அப்போ அந்த குடும்பத்திலே எல்லாருடைய ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்படி கண்டிஷன் இருக்கும். இது ஒரு பெரிய உடைமை இழப்போ ஏற்பட போகுதுன்றதை புரிஞ்சுக்கலாம். இதில் யா என்ன இழக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ஜாதகத்தினுடைய கண்டிஷன் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சூரியனோட சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனையாக இருக்குது. அவங்க ஜாதகத்தில் சூரியன் மேலே ராகு போகுது, குரு மேலே ராகு போகுதுன்றப்ப அவங்க அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அல்லது ஏதோ அரசு வழியாக வழக்கு வரப்போகுது, அல்லது இவருடைய தொழில் கைவிட்டு போக போகுதுன்றதை புரிஞ்சுக்கலாம். அப்போ இப்படி தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையாக இருந்தால் இவர்கள் திடீரென எதையாச்சும் இழப்பார்கள். குறிப்பாக குருவுடனோ சுக்கிரனுடனோ புதனுடனோ செவ்வாயுடனோ இருக்கக்கூடிய வக்கர கிரகங்கள் இவருடைய சொத்துக்களையோ பொருள்களையோ பொருளுடைமைகளையோ திடீரென இவர்களிடமிருந்து பறிக்கும். இப்போ சுக்கிரனுடைய இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை வரும். அது இல்லாமல் பொருளாதாரம் சொல்றது குரு. மேக்ஸிமம் குருவை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், அது வந்து கௌரவமான பொருளாதாரம். பொருள் அப்படிங்கிறது வந்து சுக்கிரன், பணம் அல்லது சேமிக்கக்கூடிய பணம் என்பது செவ்வாய், சொத்துக்கள் என்பது புதன். இந்த மூணு கிரகங்களோட எந்த கிரகம் வந்து சேர்ந்து வக்கரமோ பரிவர்த்தனையாக இருந்தால் கண்டிப்பாக இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இழப்பை கொடுத்துட்டு போயிடும். அப்போ எப்போ கொடுக்கும்னா இவங்க ஜாதகத்தில் குரு மேலேயோ அல்லது அந்த வக்கரம் பரிவர்த்தனையான கிரகத்து மேலேயோ கோச்சார ராகு போகக்கூடிய காலத்தில் இவங்களுக்கு இழப்பு இருக்கும். அப்போ என்ன செய்யலாம்னா ஒன்றும் செய்ய முடியாது.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இல்லைங்க, செய்ய முடியாதானுங்க. இவ்வளோ போலீஸ் எத்தனை நூற்றாண்டுல போலீஸ் இருக்காங்க, திருடு என்ன தானே இருக்கிறான்.
ஆ அப்போ ஒன் ஏதாவது செய்ய முடிஞ்சால் ஏன் செய்யாமல் இருக்கிறாங்க? அவங்க பரிகாரம் செஞ்சிருக்கலாம்ல. அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த இழப்பு இருந்தால் கண்டிப்பாக இழப்பு இருக்கும். அப்போ என்ன செய்யலாம்னா, இழப்பு இழக்கக்கூடிய பொருள்களை சேஃபர் ஜோனில் கொண்டு வந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த காலங்களில் வந்து நிறைய நகைகளையோ நிறைய எக்ஸ்பென்சிவான பொருள்களையோ நீங்கள் ஒரு ஒரு அதிகமாக ஹேண்டில் பண்ணாமல் இருக்கலாம். அல்லது ஏதாச்சும் பொருள்களை எங்கேயாச்சும் வைக்கிறோன்னா எழுதி வச்சுட்டு வைக்கலாம். நம்ம ஒரு அவேர்னஸாக இருக்கிறது, நம்ம ஒரு அவேர்னஸாக இருந்தோம்னா அதுலேருந்து கொஞ்சம் பாதுகாக்கலாமே தவிர போகிறதுங்கிறது போகத்தான் செய்யும். அப்போ விதி இருந்தால் நடக்கும். அப்போ என்ன செய்யலாம்னா, நீங்கள் இது மாதிரி ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலாக மிஸ் ஆகக்கூடிய பொருள்களை மிஸ் ஆகக்கூடிய இடத்துல வைக்காமல் சரியான இடத்துல பாதுகாக்கலாம். இருந்தாலும் நம்மளை மீறி நம்ம என்ன செஞ்சுருவோம், சில இடங்களை மறக்க தான் செய்வோம்.
சரி, சில நீங்க தசாபுத்திகள் நடக்கும்போது இல்ல சில கிரக அமைப்புகள் இருக்கும்போது
இல்லை, பொதுவாக சுக்கிரனுடைய தசால பணம் இழப்பு வரும், சரிங்களா? செவ்வாயுடைய தசால ச நட்பொருளால் பொருள், அதே மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி திடீர்னு ஒருத்தவங்களுக்கு நோய், பெரிய நோய் வந்து அறுவை சிகிச்சைக்கு எல்லா பணமும் போயிடும், சரிங்களா? நிறைய பேர் நல்லா சேமிச்சுட்டே வருவாங்க.
வீடெல்லாம் வித்து.
ஆமாம், நிறைய பேர் நல்லா சேமிச்சு நல்லா வருவாங்க. பெரிய அறுவை சிகிச்சை, பெரிய பிரச்சனை நடந்துடும். அந்த அம்மா வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் பெட் ரிட்டன் ஆயிரும். எல்லா செலவும் எல்லாமே செலவு பண்ணி போயிடும். அப்போ இதுவும் ஒரு இழப்பு தானே. அப்போ இதெல்லாம் உங்களால் என்ன செய்ய முடியாதுங்க, சரி செய்ய முடியாது. அப்போ வந்து செவ்வாய் திசையில் இந்த மாதிரி இழப்புகள் அல்லது மருத்துவ வழியாக ஒரு பெரிய பொருள் இழப்புகளை ஏற்படுத்தும்.
குறிப்பா இந்த பெரிய நோய் சார்ந்து இப்ப இந்த கேன்சர் மாதிரி இல்ல, அப்ப இது எப்படி சார், எந்த காம்பினேஷன் சார்?
அதுவும் அதுவும் அதுதான் சூரியன் புதன் சனி காம்பினேஷன் இருந்துச்சுன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு ஜாதகத்தில் மரபு ரீதியான நோய் வரும், அல்லது தீர்க்க முடியாத நோய்கள் வரும். இந்த ச இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா பரம்பரையிலேருந்து அந்த இந்த மாதிரி நோய்கள் வருது. அதுவுமே வந்து அது பெரிய நோயெல்லாம் கிடையாது, ஆனால் காசு கையில் இருக்கணும், அந்த காசு இழந்துரும், அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செவ்வாய் தசையில் வரும். பொதுவாக யாருக்கு பாதிக்க, இப்போ இப்போ எனக்கு சந்திர தசை நடக்குதுன்னா எங்கள் அம்மாவுக்கு உடல் பாதிப்பு நடக்கும், எனக்கு சூரிய தசை நடந்தால் எங்கள் அப்பாவுக்கு உடல் பாதிப்பு நடக்கும், எனக்கு செவ்வாய் தசை நடந்தால் என்னுடைய சகோதரனுக்கும் பாதிப்பு நடக்கும். இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்ப இந்த தீர்க்க முடியாத நோய்கள் அப்படின்னு சொல்றது
அதான் சூரிய சூரியன் புதன் சனி இந்த மூணு சேர்ந்தா தீர்க்க முடியாத நோய்களை கொடுக்கும்.
அப்ப அது அவ்வளவுதான் சார், அதை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமாம், ஒன்றும் செய்ய முடியாதுங்க. நம்ம நம்ம அவேர்னஸாக இருக்கணும். அப்போ விதி, உடம்பு விஷயங்கள் இதுதான் இருக்குது. இந்த உணவு சாப்பிட்டா வராது, அந்த உணவு சாப்பிட்டா வராதுன்னு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
சரி, இப்போ பொதுவாவே இப்போ ஜாதகம் பார்க்க போறவங்க, இந்த மாதிரி நோய் நிலையில இருக்கிறவங்க பார்க்க போனும் போதே அவங்க எந்த மாதிரியான மருத்துவம் எடுத்துக்கணுங்கிறதே ஜாதகத்துல சொல்லப்பட்டிருக்கு.
இப்படி அது எல்லாத்துக்கும் இல்லைங்க.
அது உண்மைதானே சார்? சித்தா ஆயுர்வேதா மாதிரி போலாம்.
அதெல்லாம் சும்மா ஒரு காலத்துல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நம்பிக்கை இல்லாமையோ அதை பற்றி தெளிவு இல்லாமையோ, சரிங்களா? ஒரு ஜாதகத்தில் கேது பலமாக இருந்தால் ம மரபு மருத்துவங்கள் கொடுக்கலான்றது விதி. ஆனால் எல்லாத்துக்கும் நம்ம அப்ளை பண்ண முடியாது இல்லைங்களா?
இல்ல அப்படி ஒண்ணு இருந்ததா சார்? இந்த மரு
இல்லைங்க, இருக்குங்க, இப்பயும் இருக்குங்க. கேதுங்கிறது மரபு மருத்துவம். மரபு மருத்துவம்னா சித்தா, ஆயுர்வேதா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மரபு மருத்துவம். இதை வந்து மாற்று மருத்துவம்னு பேர் வச்சிட்டாங்க. நம்ம மரபு இந்த மருத்துவம் தான். அந்த மருந்து கேது பலமாக இருக்கும்போது கொடுக்குறாங்க. அது எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடாது இல்லைங்களா? எல்லாத்துக்கும் ஒரே முடிவுகள் எடுக்கக்கூடாதுல்ல, சரிங்களா? அப்போ எனக்கு ஒரு எனக்கு ஏதாச்சும் ஒன்று தொலைஞ்சு போச்சுன்னா நான் போய் என்ன ஆலயமணி அடிக்கிறது, மனுநீதி சோழன் வருதுல, போய் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா கேது பலமாக இருக்குது, நான் மரபு ரீதியாக தான் போவேன். நான் வந்து மனுநீதி சோழன் அது போய் மணி அடிப்பேன் நான் சொல்கிறது, போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குன்றப்ப காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் ஆகிக்கணும். சரிங்களா?
இல்ல ஒருவேளை அவங்களுக்கு அப்படி இருக்கு அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணும்போது அது சரியாகும்.
பண் அதாவது நோய்க்கு தகுந்த இப்போ என்னென்ன நோய்க்கு மருந்து இருக்குன்றது நம்மளுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கணும் இல்லைங்களா? எல்லா நோய்க்கும் மருந்துகள் எல்லா இடத்துலையும் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க இதில் போனால் சரியாயிடுச்சு, அதில் போனால் சரியாயிடுச்சு, எதுவும் சரியாகலை. சரிங்களா? கொஞ்ச நாள் பெருசாகிட்டு கடைசியில் போய் செக் பண்ணுறப்ப நல்லா முத்துன கேஸு அனுப்பிச்சி விட்ருவாங்க இல்லைங்களா? அப்போ அவங்கள நான் குறை சொல்லலை. நிறைய நிறைய விஷயங்கள் இது வந்து சரி செய்ய முடியாதுன்னு அவங்க தீர்க்கமாக கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும்னா, அவனும் சொல்கிறான் இது சரி செய்ய முடியாது, என்கிட்ட வந்து மாத்திரை வாங்கி தொடர்ந்து சாப்பிட்டுக்க, டெய்லி செக்அப் பண்ணிக்கன்னு சொல்கிறான். இவன்ட்டையும் அதே தான் செய்யணும். இவன் என்னன்னா அதுக்கு மருந்து கொடுக்க மாட்டான். இதை வந்து அதை சரி பண்ணுறதுக்கு வேறு வேறு இதுகளை சொல்கிறான். அதில் கொஞ்சம் ரொம்ப வீக் ஆயிடுறாங்க, ரொம்ப அடிபட்டுறாங்க. சரிங்களா? இப்போ வந்து அந்த மருத்துவம் பார்க்குறப்ப அந்த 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 டிசீஸுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது இவங்களுக்கு ரணத்தை கொடுக்கலாங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு ஆப்ரேஷன், சர்ஜரி, அதுக்கப்புறமா வரக்கூடிய போஸ்ட் ட்ரீட்மெண்ட், ப்ரீ ட்ரீட்மெண்ட் எல்லாமே இவங்களுக்கு ரணத்தை கொடுக்கலாம். இதுக்கு பயந்துட்டு தான் என்ன செய்கிறாங்க, இங்கே போகிறாங்க. இவன் அதெல்லாம் செய்யறதில்ல, வெறும் மருந்து மட்டும் அரைச்சு அரைச்சு கொடுக்குறாங்க. குறை சொல்ல மருந்தை கொடுக்குறாங்க. இது வந்து அவங்களுக்கு சேஃபர் ஜோனில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. ஆனால் அது உள்ள முத்துனதுக்கு அப்புறம் என்ன ஆயிருது, திருப்பி நீங்கள் இங்கே வரணும். இங்கே வரும்போது அந்த கண்டிஷனை இவங்க கைவிட்டு போயிருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்னன்னா சரியான மருத்துவம், மரபு மருத்துவம் இதெல்லாம் வந்து ஐசியூவில் வச்சுட்டு பார்க்கக்கூடாது. ஆக்சிடென்ட் ஆகிறப்ப என்ன கேட்பீங்க, இவர் வந்து மரபு மருத்துவம் போகிறதான்னு கேட்பீங்களா என்ன?
எமர்ஜென்சி கேஸ்
அந்த இதெல்லாம் எமர்ஜென்சி கேஸ் தான் கொண்டு வரணும். அப்போ எமர்ஜென்சி அப்படிங்கிறது ரொம்ப கிரிட்டிக்கல் நோய்களுக்கு நீங்கள் இந்த ஜோசியம் பா அதே மாதிரி ஐசியூவில் வச்சுட்டு எனக்கு கால் அடிப்பாங்க.
என்ன சார் கேட்பாங்க?
ஐசியூவில் என்ன ஆவாருன்னு கேட்பாங்க. நான் என்னங்க சொல்கிறது, பாருங்க டாக்டரை பாருங்கன்னு சொல்லணும் இல்லைங்களா? இப்போ என்னன்னா கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் ஜோசியம் பார்க்காதீங்க. அதை யாரை நம்பணுமோ அவங்கள நம்பணும். அதே மாதிரி ஒருத்தவங்க கேட்பாங்க, அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாங்க டாக்டர்ஸு, ஆறு லட்ச ரூபா செலவாகுங்கிறாங்க, பண்ணலாமா வேணாமான்னு கேட்பாங்க. என்ன சார் இதுக்கு ஒரு ஒரு மாதிரி குழப்பமான கொஸ்டினாக இருக்குது, என்ன மீனிங்கில் கேட்குறீங்க? அப்பாவுக்கு ஆறு லட்ச ரூபாய் சேவ் பண்ணுறது முக்கியமாக, அப்பாவை சேவ் பண்ணுறது முக்கியமானு பார்க்குறாங்க. இந்த மாதிரி கண்டிஷன்லையும் பார்க்க தேவையில்லை. உடம்புக்கு நோயின்னு வந்துட்டா நம்ப வேண்டியது மருத்துவரை தான். அங்கே நீங்கள் என்ன செய்யலாம்னா இது என்ன மாதிரி கண்டிஷனில் போகும்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அவர் இறந்துருவார்னு எனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், நான் என்ன சொல்லுவேன்? இப்போ நீங்கள் நீங்கள் ஜோசியத்தை கற்றுக்கிட்டீங்க, ஓகேங்களா? ஒரு ஜாதகத்தை கொடுத்தாச்சு, இவர் இறந்துருவாருன்னு ஓ தப்பு தப்பாக எனக்கு அவ்வளோ பெரிய ஆளான்னு கேட்ப கேட்டால் கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படி கண்டுபிடிச்சிட்டிங்க, உங்களுக்கு தோணிடுச்சு. இல்லைன்னா நீங்கள் சும்மா வச்சு ஒரு இண்டிவிஜுவல் ஏதாச்சும் தோணுதுன்னு வச்சுங்க, இவர் இறந்துருவாருன்னு என்ன சொல்லுவீங்க?
எப்படி சார் சொல்ல முடியும்?
சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்போ அப்போ மருத்துவம் பாருங்கள், கொஞ்சம் தேறி வர்றது கொஞ்சம் டைம் க டைம் எடுக்கும்னு சொல்லி தான் அனுப்ப முடியும் இல்லைங்களா? அப்போ தர்ம சங்கடமான கொஸ்டின். தொலைஞ்சு போகிறது கூட வந்து ஏதோ ஒரு இழப்பு இருக்குன்னு சொன்னால் நம்ம அவங்க ஏற்றுக்குருவாங்க, அதை புரிஞ்சுக்குவாங்க. நிறைய பேருக்கு செல்லு கீழே விழுந்து உடஞ்சிரும், அதுவும் இழப்பு தான் இல்லைங்களா? அப்போ ஏதோ ஒன்று, அப்போ அதெல்லாம் வந்து இழப்பு. ஆனால் உயிரிழப்புகள் வரும்பொழுது கொஞ்சம் பயமாக இருக்குது, சொல்கிறதுக்கு சங்கடமாக இருக்குது, அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அது மாதிரி புரிஞ்சுக்கலாமே தவிர, ஆனால் இந்த கிரகங்கள் தான் செயலாற்றுகிறது. அப்போ இதை நீங்கள் நெருங்கி பார்க்க பார்க்க உங்களுக்கு புரியும். நான் சொல்லக்கூடிய லாஜிக், நான் நிறைய ரூல், இந்த ரூல் தான் நானும் பார்க்குறேன், இந்த ரூல்லாம் உங்களுக்கு சொல்ல சொல்ல புரியும் அப்படின்னு.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.